Chennai Tamil Trending viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ராஜு பேசுகிறேன். அதாவது ஆல்பர் திரையரங்கில் வந்து மலைக்கள்ளன் மலைக்கள்ளன் புரட்சி தலைவர் நடித்த மலைக்கள்ளனுடைய திரைப்படத்துடைய ரீல், அதாவது ரீல் வந்து இங்கே ஓடிட்டு இருக்கு, பார்த்தா தெரியும். படம் வந்து பின்னாடி பக்கம் அந்த சைடில் ஓடிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் வந்து பார்த்தது, இப்போ இதெல்லாம் பார்க்க ரொம்ப அபூர்வமாக இருக்கு. மாரியப்பன் சார் இருக்காரு, அவர் கூட இருந்து நல்லா ஒத்துழைப்பு கொடுக்குறாரு. இதெல்லாம் வந்து உண்மையிலேயே அபூர்வமாக இருக்குது. புரட்சி தலைவர் படம் வந்து இன்னும் இந்த மாதிரி ரீலில் வந்து இந்த படம்லாம் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னும் போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. உண்மையிலேயே நம்ம சேனல் வந்து பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம். புரட்சி தலைவர் மலைக்கள்ளன் வந்து ப்ரொஜெக்டர் ஆப்டர் வடிவில் நம்ம இதை வந்து நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். உண்மையிலேயே மாரியப்பன் சாருக்கும் வந்து நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
Chennai Tamil Trending நேயர்களே, அதாவது பார்த்தீங்கன்னா மலைக்கள்ளன் திரைப்படம் கிட்டத்தட்ட இந்த படம் வந்து தியேட்டர்லேயே ரிலீஸ் ஆகி இருபது வருஷம் மேலே ஆகுது. அதனால் வந்து புரட்சி தலைவர் பக்தர்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு கொண்டாட்டம், ட்ரீட்டு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். எதற்காக நான் இது கொண்டாட்டம் ட்ரீட்டுன்னு சொல்கிறேன்னா, இந்த படம் வந்து கிட்டத்தட்ட ரிலீஸ் ஆகியே வந்து ரிலீஸ் ஆன தேதி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. அப்படி பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சி எண்பது வருஷம் வந்து கிட்டத்தட்ட முழுசாக முடிஞ்சிருச்சு. அதற்காக தான் நான் நம்ம இந்த படத்தை கொண்டாடணும் அப்படின்றது முக்கியமாக நான் சொல்கிறது. அதான் பார்த்தீங்கன்னா நம்ம அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ரீல் பெட்டி பார்த்தீங்கன்னா ஃபிலிம் பாருங்கள், ஃபிலிம் அழகாக சுற்றிட்டு இருக்கு பாருங்கள். இது நிறைய பேருக்கு தெரியும், தெரியாமலே இருக்கலாம். இது மூலிமா தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது இந்த ரீல் சுற்றுது இல்லையா, இது ஒரு ரீல் அப்படி சுற்றி அது உள்ள அது பாருங்கள் எந்தெந்த ட்ராவல் எங்கெல்லாம் ட்ராவல் பண்ணுது பாருங்கள். இது சுற்றி முடிஞ்ச பிறகு இந்த பெட்டியை வந்து கழட்டி வச்சுட்டு அடுத்த பெட்டியை மாட்டணும். எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வந்து அதுலேயே வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கேப் ஆகிடும். ஆனால் இன்ட்ரோல் வரைக்கும் சொல்கிறேன், இன்ட்ரோல் பிளாக் வரைக்கும் அந்த பத்து நிமிஷம் கேப்பில் தான் இன்ட்ரோல் விட்டு அடுத்த பெட்டியை மாற்றுவாங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த ஃபிலிம் பாருங்கள், நெகட்டிவ் மாதிரி இருக்குது பாருங்கள். இது எந்த அளவுக்கு ட்ராவல் பண்ணுது பாருங்கள். இது ஆக்சுவலாக இந்த பெட்டியில் மாட்டிட்டு இந்த ஃபிலிமை வந்து அந்த ஒரு ஒரு ட்ராக்கில் போய் கொண்டு போகணும். அப்படியே பாருங்கள், நான் திருப்புறேன் பாருங்கள். இந்த ப்ரொஜெக்டர் இதான் அந்த ப்ரொஜெக்டர். இது வந்து பழைய காலத்து அந்த ப்ரொஜெக்டர், அந்த ப்ரொஜெக்டர் படம் ஓடிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் விஷயம். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இது பாருங்கள், இந்த லைட் வருது பாருங்கள், இதுதான் அந்த லைட்டு. இந்த லைட்டு உள்ளதான் அந்த ஃபிலிம். இதை ஓப்பன் பண்ணி காட்டுற பார்த்தியா, இந்த லைட் உள்ளதான் அந்த ஃபிலிம் வரும். அந்த ஃபிலிம் வந்த பிறகு தான் அது மூலிமா உங்களுக்கு பிக்சர் வந்து வெளியே போகும். இது இவ்வளோ வேலைகள் இருக்குது. இப்போல்லாம் வந்து டிஜிட்டல் ஆகிடுச்சு, அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆனால் இது வந்து அவ்வளோ கஷ்டம் பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ ட்ராக்ல போகுது பாருங்கள். கொஞ்சம் சிக்கலானாலும் படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறது திரையிடுறது கஷ்டம்.
காலையில சின்ன பையன் மோப்பரம் குளிக்க வண்டியை காணுமேன்னு பார்த்தா டக்குன்னு கிடைச்சது.
பார்த்தீங்களா நேர்களே, இதுதான் வந்து அந்த ஓடு ரீல் பெட்டி.
யார் வண்டின்னு தெரியல. என்ன சார் இப்படி சொல்றீங்க?
இதுதான் இந்த இது உங்களுக்காக ஸ்பெஷலாக இந்த வீடியோ வந்து Chennai Tamil Trending வழங்குகிறது. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.